அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். இரவெல்லாம் நின்று வணங்குவதாகவும் பகலெல்லாம் தொடர்ந்து நோன்பு நோற்பதாகவும் உம்மை பற்றி எனக்கு தகவல் வருகிறதே என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் கேட்டபொழுது, ஆம் யா ரசூலல்லாஹ், நான் அவ்வாறுதான் செய்கிறேன் என்று பதில் கூறினேன். இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தொடர்ந்து நீர் இவ்வாறு செய்தால் உம்முடைய கண்கள் பலவீனமடைந்துவிடும், உம்முடைய உடல் நலிந்துவிடும், உன் குடும்பத்தாருக்கும் உனக்கும் நீர் செய்ய வேண்டிய கடமைகள் உள்ளன. எனவே சில நாட்கள் நோன்பு நோற்பீராக, சில நாட்கள் விட்டு விடுவீராக, சிறிது நேரம் தொழுவீராக, சிறிது நேரம் உறங்குவீராக என்று எனக்கு அறிவுரை கூறினார்கள் என அப்துல்லாஹ் இப்னு அம்ரு ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1153. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்மால் இயன்ற அளவிற்கு அல்லாஹுவுக்குரிய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் வணக்க வழிபாடுகள் என்ற பெயரால் நமக்குரிய கடமைகளையும் நம் குடும்பத்தாருக்குரிய கடமைகளையும் முற்றிலுமாக மறந்து முழுவதும் நம்மை அல்லாஹுக்காகவே அர்ப்பணித்து விடுகிறோம் என்ற எண்ணத்தில் செயல்படுவது மார்க்க ரீதியாக நல்லது அல்ல என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.